அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்க நான் உஷா. இன்றைக்கி ஒரு நல்ல கதை கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு நல்ல வடை வியாபாரி. இந்த வ- வடை போடுறதுல வந்து அவர் அடிச்சிக்கவே முடியாது. நல்ல ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு தெரிஞ்சவர். என்னென்ன வகையான வடை செய்ய முடியுமோ தினமும் ஒரு ஒரு வடை, தினமும் ஒரு ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு பல வகையான வடையை வந்து எத்தனை வெரைட்டி செய்ய முடியுமோ அத்தனை வெரைட்டியான வடையும் சுட்டு விற்கிறவர் இவர். அது மாதிரி இவருக்கு நிறையா பழக்க வழக்கங்கள், இவருக்கு வந்து இந்த மாதிரி வெளி அனுபவங்கள் எதுவும் கிடையாது. அதிகம் படிக்க தெரியாதவர். அதனால் இவர் பேப்பரை பற்றியோ நாட்டு நடப்பை பற்றியோ எதுவுமே தெரிஞ்சிக்காமல் இவரோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா, அந்த வடை கடையை கடையை டெவலப் பண்ணணும், அந்த கடைக்கு என்ன தேவை பொருள் வாங்கணும், அதை பற்றி மட்டுமே இவரோடது இருக்குமே தவிர இவர் டிவி பார்க்குறதோ இல்லை வேறு எந்த ஒரு வெளியே இதை பற்றியும் இவர் கவலைப்படல. இவர் ஒன்லி கடையை மட்டும் பார்த்துக்கணும், கடைக்கு என்ன பொருள் வேணும் அதை மட்டும் வாங்குறது இவருக்கு வாடிக்கை. இவரோட பையன் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டை பற்றி ஒரு படிப்பு படிச்சிட்ருக்கார். அவர் படித்து முடிச்சுட்டு ஒரு லீவுக்கு ஊருக்கு வராரு. இவங்க அப்பா வடை கடையில் வந்து சரக்கு வாங்குறாரு. பல வகையான வடை சுடுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் எல்லாம் போய் மளிகை கடையில் நிறைய வாங்கிட்டு வர்றாரு. நிறைய ஐட்டங்கள் வந்து வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்தோடனே அவங்க பையன் சொல்கிறாரு, அப்பா இப்போல்லாம் என்ன வே நாட்டில் நடக்குதுன்னு தெரியாமல் நீ இவ்வளோ செலவு பண்ணிகிட்ருக்க, ஏப்பா இங்கே வந்து உலகத்துலேயே வந்து எல்லாம் பஞ்சம் வர போகிறதாவும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்க போகிறதாவும் பிஸ்னஸ் எல்லாம் டல்லாக போயிட்டுருக்கு, நீ என்ன ஏதுன்னு தெரியாமல் இவ்வளோ செலவு பண்ணி இதெல்லாம் வாங்கிட்டு வரப்பா, கடைசியாக நஷ்டமாயிர போகுது, பாதி பொருள் வாங்கப்பா, உனக்கு பொழைக்கவே தெரியல அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிற அவங்க அப்பா கிட்ட இந்த பையன் சொல்லியிருக்கான். நமக்கு தான் ஒன்றுமே தெரில, நம்ம பையன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான், அவனுக்கு வந்து கண்டிப்பாக பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, வாங்கின பொருளெல்லாம் பாதி பொருளை திருப்பி அந்த கடையிலேயே கொடுத்துட்டார். பாதி பொருளை கொடுத்துட்டு பாதி பொருளுக்கு என்ன வருமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து இவர் வடை சுட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி வடை சுட ஆரம்பிக்கும் போது பாதி கஸ்டமருக்கு வந்து அவங்க விருப்பப்பட்ட வடை வகை அங்கே கிடைக்கல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வரதில்லை. அந்த பாதி பேருக்கு என்ன வடை சுடுறாரோ அதுக்கான கஸ்டமர் மட்டுமே வராங்க. அவங்க மட்டுமே அந்த வடையை வாங்கி சாப்பிட்றாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுனாக்கா வெறும் இன்னும் சுருக்க ஆரம்பித்து வெறும் உளுந்த வடை மட்டும் போடுறாரு. அந்த உளுந்த வடைக்கு என்ன கஸ்டமரோ அவங்க மட்டும் வராங்க, மற்ற கஸ்டமர் யாரும் வரல. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது அங்கே கிடைக்கல. இப்படியே போகுது. கடையில் கடைசியாக பார்க்குறாரு, அந்த உளுந்த வடைக்கும் கூட்டம் குறைய ஆரம்பிச்சிருது. அவங்க அப்பா நினச்சிக்கிட்டாரு, ஓ பையன் சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கடைக்கு வந்து என்ன செய்கிறாருன்னா, காலவரையற்று இந்த கடை மூடப்படுகிறது அப்படின்னு சொல்லி போர்டை வச்சுட்டு அந்த கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவங்க பையன்கிட்ட சொல்கிறாரு, தம்பி நீங்கள் சொன்னது கரெக்டு தான், விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறிடுச்சு போட்டிருக்கு, மக்கள்கிட்ட ஜனத்தொகைக்கிட்ட காசே இல்லை, நம்ம கடைக்கு வர கஸ்டமரும் அதிகம் வர காணோம், அவங்க கையிலையும் காசு அதிகமாக புழங்கலை போல்ருக்கு, நாடு எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே புரியலப்பா அப்படின்னு அவங்க பையன்கிட்ட சொல்லியிருக்காரு.
அவங்க பையனும் வந்து நம்ம கரெக்டான ஆலோசனை தான் அப்பாவுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு அவங்க பையனும் நினைக்கிறான், அவங்க அப்பாவும் நினைக்கிறாங்க. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தி எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவங்க பையன் வந்து படித்ததை வச்சு சொன்னதுனால நம்ம பையனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு இவருக்கு தெரிஞ்ச மூளையை யூஸ் பண்ணாமலே முழுசாக அவங்க பையனை நம்பினார். அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கங்கிறது அந்த கஸ்டமருக்கு தெரியாது. ஆனால் இவங்க ஏன் கடையை சாத்திட்டு போனாங்கன்னு அவங்க புரியாமல் அவங்க கஸ்டமர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கதையிலேருந்து நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு என்ன புரியுதோ அதுவாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.